Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம prawn sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ ப்ரான் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரானில் தண்ணி சத்து நிறைய இருக்கும். அதனால் எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்கும் போது த நிறைய எண்ணெயை குடிக்கும். அதுக்காக நம்ம இந்த ப்ரானில் ப்ரானை வந்து வரசட்டில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டினா போதும். அந்த தண்ணி எக்ஸ்ட்ராவாக இருக்க தண்ணி வந்து வெளியில் வந்துடும். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, சும்மா கிண்டி விட்டால் போதும். அந்த தண்ணி வெளில வந்ததுக்கப்புறம் ப்ரானை மட்டும் வடிச்சு விட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, தண்ணி இவ்வளோ வந்துருச்சு. நான் தண்ணியே ஊற்றலை. இப்போ வச்சு மூணு நிமிஷம் தான் ஆச்சு. மொத்தம் அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், ரொம்ப வேக விட வேண்டியதில்லை இதில். இப்போ பாருங்கள், நிறைய தண்ணி வந்துருச்சு. இப்போ ப்ரானை மட்டும் தனியாக வடிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் வந்து ப்ரான் பிரியாணி வச்சிங்கன்னா அரிசியில் அளந்து ஊற்றுற தண்ணியாக அதை எடுத்துக்கலாம். இல்லை குழம்பு வச்சிங்கன்னா குழம்புல சேர்த்துடலாம். சூப் வச்சிங்கன்னா சூப்பில் சேர்த்துடலாம். சூப்பில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்லது. இப்போது இதெல்லாம் போட்டு கிளறி வைக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் வந்து சோள மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூளும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன். இது வந்து அரிசி ரவை, கிச்சடிக்கு பண்ணுறோம் இல்லையா அரிசி ரவை, அது அதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கிறிஸ்பியாக வரும். அதோட அரை மூடி எலும் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி வைக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம், எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம் இல்லையா, அதுவே போதும். கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் கிளற கிளற தண்ணி சத்து தண்ணி வந்துடும். அதனால தண்ணி ஊற்றிடாதீங்க கிளறதுக்கு. இப்போ கிளறி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். அதை ஊறட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயாச்சு. இப்போது எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த எண்ணெயெல்லாம் ரீயூஸ் பண்ணக்கூடாது, அதனால அளவோடே எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கிற வரைக்கும் வறுக்கணும். பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோடு சேர்த்து இதை பரிமாறலாம். இதில் இருக்க கொலஸ்ட்ராலை வெங்காயம் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.